சங்கு சங்கு.
என்னடா என்னடா
ஒண்ணு இல்ல.
லூசு, என்னடா?
சங்கு சங்கு. ஈர துணியோட இருக்கிறியே, குளத்துல குளிச்சுட்டு வரியா?
ம், பார்த்தா தெரியல மண்டு. சிப்படா.
ரெண்டு வார்த்தை பேசலாம்னா இந்த சின்ன மூதேவி எல்லாத்தையும் கெடுத்துட்டு. சங்கு சங்கு.
ஏன் காலங்காத்தால சங்கு சடங்குன்னு அபசகனமா பேசுற?
ஐயோ, சங்கரிங்கிற உன் பேரை சுருக்கி செல்லமா சங்கு சங்குன்னு கூப்பிட்டேன். ஆனா உனக்கு நங்கு நங்குன்னு கோவம் வருது. என் பேரு கூட தான் சுப்பிரமணிய. ஆனா ஊர்ல எல்லாரும் என்ன சுப்னி சுப்னின்னு தான் கூப்பிடுற. நான் கோச்சுக்கிறேனா?
உன்னை சுப்புனின்னு மட்டுமா கூப்பிடுறாங்க? அசடு, அபிஷ்டு, அம்மாஞ்சி, அருளூசுன்னு விதவிதமா இல்ல கூப்பிடுறாங்க.
நான் அழகா இல்ல?
ஏன் இல்ல, அழகதான் அப்படியே சொட்டுறதே கோட்டை மாதிரி.
கோட்டா என்ன, குரங்கு, நாய், எருமை, கழுதை, எதை வேணாலும் சொல்லு, நீ தானே சொல்ற. சங்கரி, இன்னைக்கு காலம்புற நீ குளிச்சுட்டு ஈர துணியோட வந்துட்டு இருந்த இல்ல, அப்போ எவ்வளவு அழகா இருந்த திருவாலி. அப்ப நான் ஈஸ்வரன் கிட்ட வேண்டிக்கிட்டேன், என்ன இந்திரனா படைக்கலைன்னா கூட பரவாயில்ல, அந்த ஈர துணியா படைச்சிருக்கப்படாதான்னு அப்படியே நான் ஏங்கி போயிட்டேன்.
இப்படி ஈர துணிக்காக ஏங்கிண்டே இருந்த அப்புறம் வண்ணாந்துறைக்கு போய் துவைக்கிற கல்லுக்கிட்ட உட்காந்துட வேண்டியதா. போட, வேலை போய் பாரு.
டான் நான் சொன்னேன்.
ஆமாண்டா.
இப்ப டான்னு சொல்லலாம், தப்பு இல்ல.
சுப்புனி சுப்புனி, நீ சமத்தோன்னா
கேட்டுக்கோ, நான் தான்.
இதை கேளுடா. நாராயணத்தூர்லும் போயிட்டு இதுல கொஞ்சம் பசுஞ்சாணி கொண்டு வாயேன்.
பாட்டே, நோக்கு ரொம்ப கொழுப்புதான்.
என்னடா இது?
என்னென்ன மாட்டுக்கார பையன் நினைச்சிண்டியா சாணத்தை அள்ளிட்டு வர சொல்ற? இது அப்பளம் ஆடுற கையாக்கம், அசிங்கத்தெல்லாம் தொடாதே.
அபிஷ்டு ஒன்னுட்ட வந்து நான் சொன்னேன் பாரு, என் கிரகச்சாரம். சங்கரி, நீ போய் சித்தை எடுத்துட்டு வாமா.
ஏன் பாட்டி காலையில கொண்டு வந்தது என்னாச்சு?
வீதியில எடுத்ததோன்னா எருமாட்டு சாணம்லாம் அதுல கலந்துருக்கும். ஆத்த முழுகிறதுக்கு பசுஞ்சாணம் தான் ஓணு. எடுத்துண்டு வாமா.
ம் சுபுனி சுபுனி சுபுனி, நாராயணாத்துக்கு போய்
சாணம் வேணும் அவ்வளவுதானே, கொண்டா அப்படி கூடைய. நீ சொன்னா கூடையில என்ன, இந்த ஊர்ல இருக்கிற மாட்டெல்லாம் இங்க ஓட்டிட்டு வந்து இங்கே உன் கண்ணெதிரில சாணம் போட வைப்பேன். ரொம்ப டமாஷா இருக்கும். தோ வந்துட்டேன், தோ வந்துட்டேன்.
மண்டு.
சங்கரி, சங்கரி,
சுப்புனே, என்னடா அது மோமோடி கொள்ளக்காரன் மாதிரி தலையில என்ன
தெரியல? தலையில கூட, கூடையில சாணம், மூக்குல துண்டு, கெட்ட நாத்தம். இது என்ன சாணம் தெரியுமோ?
சாணம் சாணம்னு இதை பத்தி சாமகானமே பாடாதரா.
மாமா, சங்கரி என்ன வேலை சொன்னாலும் நான் தட்டாம செய்வேலாக்கா. ஒண்ணுமில்ல. டே சுப்புனி, இந்த சாணத்தெல்லாம் குழைச்சு வராட்டி தட்டுறான்னு சொன்னா போதும், அப்பளம் தட்டுறதை விட்டுட்டு வராட்டி தட்ட ஆரம்பிச்சிருவேலாக்கா.
அப்படியா?
மாமா, இன்னைக்கு சங்கரின்னா ரொம்ப இதுவாக்கா.
இருக்காத பின்ன, நானும் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
பின்ன பார்த்துட்டு பேசாம இருக்கேளே.
அவகிட்ட ஒரு அண்ணன் மாதிரி பாசத்தோட பழகுற, ரொம்ப சந்தோஷம்பா. நன்னாரு.
அண்ணன் நாட்டமா நாசமா போச்சு. இதை விட பழைய செருப்பு எடுத்து தலையில பட்ட அவசியமே பண்ணிக்கலாம். சங்கரி, சங்கரி. என்னது சங்கரியை கூப்பிட்டா சனீஸ்வரன் வெளியே வருது. சித்ராகுப்தன் இவ சீட்டை தொலைச்சுட்டானா? கிழிக்காம வச்சுட்டு இருக்கான். இந்த கிழங்கட்டுகள்லாம் என்னைக்கு தான் போகுமோ?
சுப்புனி, வந்துட்டியா? பசுஞ்சாணம் கொண்டு வந்திருக்கியா?
வாய புழக்காத, இது ஒண்ணும் வாயில போட்டு வெல்றதுக்கு இல்ல, வாசல் முழுகிறதுக்காக்கும். நான் ஒன்னும் உனக்காக கொண்டு வரல, சங்கரி கொண்டு வர சொல்ல கொண்டு வந்திருக்கேன். சங்கரி எங்க?
சங்கரி இல்லைன்னா என்னடா, நான் இருக்கேனோ இல்லையோ? அவ உள்ள கைக்காரியமா இருந்துட்டு இருக்கா, நீ வச்சுட்டு போ, நான் எடுத்துக்கிறேன்.
எனக்கு வர்ற ஆத்திரத்துல இந்த கூடையை அப்படியே இவ மொட்டை மண்டையில கவுத்து அபிஷேகம் பண்ண போல இருக்கு.
என்னடா மோன மோனத்துட்டு இருக்க?
காயத்ரி ஜபம் சொல்லிட்டு இருக்கேன்.
சமத்து சொல்லிண்டே இரு, போற வழிக்கு புண்ணியமாவது கிடைக்கும்.
நீதான் முதல்ல போவே.
சரி இறக்குடா.
தொடாத, சங்கரிய கூப்பிடு. நோக்கு எதுக்கு இத தள்ளாத வயசுல
எல்லாம் தள்ள வயசு தாண்டா, இறக்கு.
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா யானை லத்தியா அள்ளிட்டு வந்திருப்பேன். சங்கரே, சங்கரே,
கொண்டாடா, நான் இறக்குறேன்.
அத்தனையும் பிஞ்சு முரட்டு கையால இறக்கப்படாது. சங்கரி வரட்டும். சங்கரி. அடே சித்திரகுப்தா, இன்னுமாடா இந்த கடத்தோட சீட்டு உனக்கு கிடைக்கல? கன்னி பொண்ணை கூப்பிட்டா கழ குரங்க அனுப்புறியே.
சுப்புடி, கூட இறக்கணுமா? கொண்டா, நான் இறக்குறேன்.
தலை வீதி ரொம்ப முக்கியம்.
பஞ்சாபி, இதெல்லாம் எங்க இருந்து வாங்கின? பணம் எப்படி சமாளிச்ச?
அரிசி கடை ஆறாம் முதட்டா அட்வான்ஸ் வாங்கினேன். அங்க எங்க கொஞ்சம் கடன் வாங்கி சமாளிச்சேன்.
பாட்டி, நீங்க உள்ள போய் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தீர்த்தம் சங்கரி கிட்ட கொடுத்து அனுப்புங்க.
சங்கரி ஆத்திர இல்லடா, வெளியில போயிருக்கா, நான் போய் கொண்டு வரேன்.
வேணாம் வேணாம், நான் தெருக்குழாயிலே குடிச்சுக்கிறேன்.
ஏன்பா இந்த பஞ்சாப் பேக்கேச வீடு இதானே? நந்தி மாதிரி உட்காந்துருக்கிறியே, நகர்றா.
நீங்க என்ன பெரிய நந்தனாரோ? போங்க.
நகர்றா. அண்ணா நீங்க போங்க.
வாங்க வாங்க, உங்க பாததூளி எங்க ஆத்துல படுறதுக்கு நான் பாக்கியம் பண்ணிருக்கணும்.
இத பாருங்க, நீங்க எனக்கு இன்னும் அபரிமிதமான மரியாதை கொடுக்க வேண்டாம். என்னை விட வயசுல நீங்க சின்னவரா இருந்தாலும் நாம சொந்தக்காரர்களாக போறோம் இல்லையா அவங்கிட்ட?
கிடைக்கிற மரியாதையை வேண்டாம்னு சொல்லுவானே, வாங்கிக்கிறது.
வாங்க வாங்க
போங்க போங்க.
டேய் சூர்யா, செருப்ப பாத்துக்கடா.
வாங்க
ஏன் செருப்போட சொந்தக்காரன் பின்னால துரத்திட்டு வரானோ?
வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. இதை வந்துட்டேன்.
ஐயோ, யார் நீங்க? எதுக்கு வந்திருக்க?
நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னு உனக்கு தெரியாதா?
லொட்டு லொஸ்கு நேக்கு எப்படி தெரியும்? சொன்னா தானே.
ஆமா, நீ யாரு?
என்ன அப்படி கேட்ட? நான் இந்த ஆத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன். சங்கரியோட அப்பா அரிசி மண்டி ஆறாவது ஆத்துக்கு போய் இந்த சோஃபா நாற்காலி எல்லாம் எடுத்துன்னு வந்து போட சொன்னார். போட்டுட்டேன். அப்புறமா நீங்க எல்லாம் போயிடுவேலோன்னா இதெல்லாம் மறுபடியும் தூக்கிட்டு போய் அவ ஆத்துல போட்டுருவேன். அதுக்கு தான் வந்திருக்கேன். ஆமா, நீங்க எதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லவே இல்லையே.
சங்கரிய பெண் பார்க்க வந்திருக்கோம்.
சங்கரியவா? ஐயோ, இது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இந்த சோஃபா நாற்காலி எல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கவே மாட்டேன். ஆமா, மாப்பிள்ளை பையன் யாரு?
ஏன் நான் தான்
கிழட்டு முண்டம். இந்த வயசுல நோக்கு கல்யாணம் ஒரு கேடா, வெக்கமா இல்ல?
அயோக்கிய பையன், என்ன போய் கிழவங்கிறான்.
யாரடா கழவன்ற? இன்னைக்கு ஒன்பதே மாசம் ஒரு குழந்தை.
பாருங்க, முதல்ல இந்த வெடப்பையில வெளியே போக சொல்லுங்க.
சுப்னி, இவ கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசணும், நீ கொஞ்சம் வெளியேறேன்.
இப்ப நான் எப்படி போக முடியும்? இவெல்லாம் போய் தொலைஞ்சதுக்கு அப்புறம் இந்த நாற்காலி சோபாலாம் நான் கொண்டு போய் போட்டுட்டு அப்பளம் வைக்க போகணுமோ?
டேய், நான் சொல்றதை கேளு, வா வா.
நீங்க விடுவா மாமா, இந்த விஷயத்தை நீங்க என்கிட்ட முன்னாலேயே சொல்லி இருக்கணும். இந்த கன்றாவிலாம் நான் என் கண்ணால பாத்துருக்க மாட்டேனோ.
பரவாயில்ல, வா.